சினிமா விமர்சகர், ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் balaji prabhu சார் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
Captain Prabhakaran டிஜிட்டலில் ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனால் அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு குதிரை இறந்து போச்சு, அப்புறமா அங்கே ஒரு ஆக்சிடென்ட் பீப்புளெலாம் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மன்சூர் அலிகான் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரியலாகவே பல பேர் அடித்தார். இதுக்கு முன்னாடி மன்சூர் அலிகான் முன்னாடி வேற ஒரு வில்லன் தான் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு இப்போ நிறைய நியூஸ் வருதே சார், உண்மைதானா?
உண்மைதான். அதாவது ஆர்கே செல்வமணி அவர் வந்து ஒரு கதை ஒன்று தயார் பண்ணுறாரு. அந்த கதை பார்த்தீங்கன்னா பிரமாதமான கதை, புத புலன் விசாரணை அந்த படம் தான். அந்த படத்தினுடைய கதையை வந்து பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் ராவுத்தர், Vijayakanth உடைய நெருங்கிய நண்பர், எல்லாருக்கும் தெரியும். அவர்கிட்ட போய் அந்த கதையை சொல்கிறாரு. அந்த கதையை சொல்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா பல வருஷங்கள் முயற்சி பண்ணுறாரு. எப்படியாவது வந்து இந்த கதையை வந்து நம்ம வந்து Vijayakanth ஐ வச்சு எடுக்கணும் அப்படிங்கன்னு முயற்சி பண்ணுறாரு. ஸோ Vijayakanth ஐ வச்சு இந்த படத்தை பண்ணணும் அப்படின்னா வந்து இப்ராஹிம் ராவுத்தர் ஓகே சொன்னால் தான் முடியும். ஸோ இப்ராஹிம் ராவுத்தர் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளரும் இப்ராஹிம் ராவுத்தர் தான். ஸோ இப்ராஹிம் ராவுத்தர்கிட்ட கதை சொல்கிறதுக்காண்டி பல வருடங்கள் முயற்சி பண்ணி கதை சொல்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து வந்து ஆர்கே செல்வமணி கிடைக்குது. ஸோ இப்ராஹிம் ராவுத்தர்கிட்ட அந்த கதை முழுமையாக அந்த புலன் விசாரணை கதையை வந்து சொல்கிறாரு. சொன்னோன்னு பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் ராவுத்தருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, வேற மாதிரி இருக்குது, பிரமாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்ராஹிம் ராவுத்தர் வந்து ஆர்கே செல்வமணியை வந்து தட்டி கொடுக்குறாரு. அதாவது இப்ராஹிம் ராவுத்தர் வந்து சொல்லி Vijayakanth நடித்த படங்கள் எல்லா படங்களுமே வெற்றி படங்கள். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆபாவாணன் தயாரித்த அந்த ஊமை விழிகள் படம் வந்து பெரிய வெற்றி படமாக இருந்துச்சு. ஆபாவாணன் வந்து ஒரு ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்டாக இருந்து திரைத்துறைக்குள்ள வந்தவர். அது அதுக்கப்புறம் பெரிய வெற்றிகளை வந்து ஆபாவாணன் சந்திச்சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட் தான் நம்ம ஆர்கே செல்வமணி. ஸோ நிச்சயமாக டெக்னாலஜி டெக்னிக்கலாக வந்து ரொம்ப நல்லா எடுப்பார் அப்படின்னு வந்து இப்ராஹிம் ராவுத்தர் நினச்சாரு. காரணம் என்னென்னா அன்னைக்கு வந்து டெக்னிக்கலாக எடுக்கிற டேரக்டர்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. அதாவது வந்து ஒரு ஒரு எப்படி சொல்லுது, ஒரு குடும்ப கதை சொல்லுவாங்க, ஒரு காதல் கதை சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஆக்ஷன் கதையை வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக சொல்கிற இயக்குநர்கள் வந்து கம்மியாக இருந்தாங்க. ஸோ அந்த வரிசையில் இந்த படம் வந்து புலன் விசாரணை மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுனால இந்த கதையை வந்து Vijayakanth சொல்றதுக்காண்டி அனுப்புறாரு ஆர்கே செல்வமணியை. ஆர்கே செல்வமணி இந்த கதையை போய் Vijayakanth சொல்றாரு. அப்போ Vijayakanth வந்து ராவுத்தட்ட சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நான் கேட்டேன், பட் வந்து கதை நல்லா இருக்கு, ஆனால் வந்து ரொம்ப பிரம்மாண்டமான காட்சிகள்லாம் இருக்கு, இதெல்லாம் எடுப்பாரான்னு தெரில, புது இயக்குனராக இருக்காரு, அதுவும் ஃபிலிம் இன்ஸ்டியூட்லேருந்து வந்திருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே ராவுத்தர் ஞாபகப்படுத்துறாரு. அதாவது வந்து ஊமை விழிகள் படம் இதே மாதிரி தான் நீங்கள் சொன்னீங்க, ஆனால் வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக மாறிச்சு. அதே மாதிரி இந்த பையன் நிச்சயமாக வந்து பிரமாதமாக பண்ணுவார், எனக்கு நம்பிக்கை இருக்குது, தேதி கொடு அப்படின்னு சொன்னோன்னே Vijayakanth கொஞ்சம் யோசனை தான். ஆனாலும் ராவுத்தர் சொல்ல தட்ட முடியாமல் தான் அந்த படத்தில் நடிக்க ஆரம்பிக்கிறாரு. காட்டுக்குள்ளே போய் பயங்கரமாக எடுக்கிறாங்க அந்த படத்தை, வந்து வேற மாதிரி எடுக்கிறாரு ஆர்கே செல்வமணி. அவர் நினச்சதை எடுக்கணும், நினச்ச மாதிரி படம் வரணுங்கிறதுக்காண்டி பல உழைப்புகளை போடுறாரு. திருப்பி திருப்பி சில ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து திருப்பி திருப்பி எடுக்கிறாரு. Vijayakanth திருப்பி நடிக்க சொல்றாரு. இது எடுத்ததை வந்து போட்டு பார்க்குறாரு. போட்டு பார்த்துட்டு இன்னும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காண்டி மறுபடியும் எடுக்கிறாரு. இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணுறதுனால Vijayakanth கொஞ்சம் கோவம் வந்துருச்சு, அதாவது ஆர்கே செல்வமணி மேலே. அப்போ ராவுத்தர்ட்ட ஃபோன் பண்ணி சொல்றாரு, என்னையா நீ சொன்ன, நான் உனக்காண்டி நடித்தேன், அவர் அந்த பையன் என்னன்னா திருப்பி திருப்பி எடுத்ததே எடுத்துட்டு இருக்கான், இது இன்னும் கொஞ்சம் நடிங்க, இது இப்படி பண்ணுங்கன்றான், திருப்பி எடுத்து நேற்றுக்கு எடுத்து முடிச்சாச்சுன்னா இன்னைக்கு வந்து மறுபடியும் அதை தான் எடுக்க போகிறோங்கிறான், இப்படி வந்து என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கான், ஏன் எனக்கு என்னமோ டெக்னிக்கலாக வந்து ஒரு நல்ல டேரக்டராக அந்த பையன் வருவான்னு நம்பிக்கை இல்லை அப்படின்னு வந்து Vijayakanth வந்து ராவுத்தர்ட்ட சொல்றாரு. அப்போ ராவுத்தர் என்ன சொல்றாருன்னா, விஜய் நீங்கள் வந்து நடி, நான் பார்த்துக்கிறேன், அந்த பையன் கதை சொன்னால் நிச்சயமாக அந்த கதையை வந்து எடுப்பான், தயாரிப்பாளராக நமக்கு கொஞ்சம் கஷ்டம்தான், வந்து செலவுகள் கொஞ்சம் கூட தான் இருக்குது, அதாவது நினைச்சதை விட தேதிகள்லாம் கூட தான் போயிட்டுருக்கு, நாட்களுக்குள்ள பிளானிங்காக எடுக்கல தான், அதெல்லாம் உண்மைதான், ஆனால் படம் நல்ல படமாக வரும் அப்படின்றாரு. அந்த நம்பிக்கையில் நடித்த படம் தான் புலன் விசாரணை. அந்த படம் தேட்டரில் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆர்கே செல்வமணிக்கு நிறைய அவமானங்கள்லாம் நடந்துச்சு. ப்ரீவியூ ஷோன்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி படத்தை வந்து திரையிட்டு காட்டுவாங்க விஐபிஸ்க்கெலாம். அப்படி இருக்கும்போது ஆர்கே செல்வமணி வந்து அவங்க அப்பா அம்மாவை அனுப்பிச்சிருக்காரு. ஏன்னா முதல் படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு, அந்த படம் நல்லா இருக்குமா அப்படின்றதுனால போய் பாருங்க அப்படின்னு சொல்லி அப்பா அம்மாவை அனுப்பிச்சிருக்காரு. அப்பா அம்மா வந்து தேட்டருக்குள்ளே விடலை, ப்ரீவியூ தேட்டருக்குள்ளே. காரணம் என்னன்னா கோபம். ஏன்னா வந்து பிளானிங்கோட ரொம்ப நாள் ஆயிடுச்சு, பட்ஜெட் வந்து பல மடங்கு ஜாஸ்தி ஆயிடுச்சுனால கோவத்தினால உள்ளே விடலை. ஸோ இதெல்லாம் வந்து ஆர்கே செல்வமணிக்கு எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. அதனால் அவர் என்ன பண்ணார், சரி நம்ம ரிலீஸ் நேரத்தில் கூட நம்ம மாட்டில் நம்ம வீட்டில் இருந்துருவோம், ஒதுங்கி இருந்துருவோம், தேட்டருக்கெல்லாம் போய் ரிப்போர்ட்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்க வேண்டாம், ரொம்ப நெகட்டிவாக பேசுகிறாங்க நம்மள அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் வீட்டிலே இருந்துட்டார். ரிலீஸ் ஆகி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஷோவே மிகப்பெரிய வெற்றி படம். அதாவது இந்த படம் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோலேயே வந்து அந்த பேச்சு வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்கே செல்வமணிக்கு பெரிய மார்க்கெட் உயர்ந்துருச்சு. அப்போ தான் வந்து Vijayakanth வந்து பெரிய நம்பிக்கை வைக்கிறார் ஆர்கே செல்வமணி மேலே, நிச்சயமாக அவர் பெரிய படம் எடுப்பார்னு. அப்போ ராவுத்தர் வந்து Vijayakanth சொல்றாரு, அதாவது வந்து நம்ம நினைச்சதை விட ஜாஸ்தி தான் பணமெல்லாம், ஆனால் வந்து படம் நல்லா வந்துருச்சு பத்தியா, ஹிட் ஆயிடுச்சு, பயங்கரமான ஹிட் ஆயிடுச்சு, உன்னோட கேரியர்லேயே ஒரு சூப்பர் படம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்கே செல்வமணி, அதாவது இந்த சந்தன கடத்தல் இருக்கார் இல்லையா, அந்த வீரபத்ரன் அப்படிங்கிற கதாபாத்திரம், அந்த ஒரு பயங்கரமான ஒரு வில்லன், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வீரப்பனை பேஸ் பண்ண கதை தான் வச்சுக்கோங்களேன், அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதில் வந்து Vijayakanth வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக பிரமாதமாக நடிச்சிருப்பார், ஒரு போலீஸ் ஆஃபீஸராக நடிச்சிருப்பார். ஸோ அவருக்கு எதிர்ப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வில்லன் வேணும். அந்த வில்லன் யாரை போடலாம், இது வரைக்கும் இல்லாத மாதிரி ஒரு வில்லனை போட்டால் நல்லா இருக்கும், சூப்பராக வரும் அப்படின்னு வந்து ஆர்கே செல்வமணி நிறைய பேர் கூப்பிட்டு பார்க்குறாரு, இவர் நடிக்க வைக்கலாமா அவர் நடிக்க வைக்கலாமான்னு. அதாவது சினிமாவில் ஒரு வில்லன்றா இருக்காங்க பார்த்தீங்களா, ராதாரவி, இந்த மாதிரி ஒரு டெம்ப்ளேட்டான ஆளுங்களை போட்டால் அந்த சாயல் வந்துடும், நடிக்கிறது தெரிஞ்சிடும். ஆனால் இவர் வந்து வேற மாதிரி இருக்கணும், பிரமாதமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக யார் யாரையோ கூப்பிட்டு போய் பார்க்குறாரு. ஆனால் வந்து அவருக்கு மனசு திருப்தி இல்லை. அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா கரிகாலன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து வில்லனா நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ அவரை கூப்பிட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்குறாரு, நல்லா இருக்கு. அவர் நட ஒரு மாதிரி அந்த கெட்டப்பெல்லாம் போடும்போது மீசை கீசையை முறுக்கி விட்டு கருப்பு கலரு, அந்த லுக்கு எல்லாமே செமையாக இருக்குது. அந்த அந்த அதை எப்படி சொல்லி பச்சை கலர், இந்த மிலிட்ரி காஸ்டியூம் மாதிரி போட்டு பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. சரி ஓகே இவரை ஃபிக்ஸ் பண்ணலான்னு ஃபிக்ஸ் பண்ணி காட்டுக்கு போயிடுறாங்க. காட்டுக்கு போய் மூணு நாளைக்கு மேலே ஷூட் பண்ணுறாங்க. மூணு நாளைக்கு மேலே ஷூட் பண்ணால் ஆர்கே செல்வமணிக்கு ஒரு விஷயம் வந்து கரிகாலன்ட்ட மிஸ் ஆகுது அப்படிங்கிறது வந்து ஷூட்டிங்கில் தெரியுது. அது என்ன அப்படின்னா, இவர் வந்து கான்சியஸாக, அதாவது வந்து நம்ம நடிக்கிறோம், நம்ம வில்லனா நடிக்கிறோம் நடிக்கிறோம் அப்படின்றது வந்து மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டே நடிக்கிற மாதிரி இருக்கு. இந்த கதாபாத்திரம் இவர் டிசைன் பண்ண அந்த கதாபாத்திரம் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து யாருமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாம லிமிட்டுக்குள்ளே இல்லாத வேற மாதிரியான ஒரு வில்லனா நடிச்சாதான் இது சக்சஸ் ஆகும். ஷோலேன்னு ஒரு படம் வந்துச்சு, அந்த மாதிரி வந்து ஒரு கேரக்டர் இருந்தாதான் இது சக்சஸ் ஆகும்.
அம்ஜத் கான் வருவார் அது மாதிரி.
ஆமாம், அம்ஜத் கான் வருவார்ல, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கணும். இன்னும் சொல்ல போனால் மலையூர் மம்மட்டியான்னு ஒரு படம் வந்துச்சு, யார் தியாகராஜனுக்கு. அந்த கதாபாத்திரத்துக்கு முடி கிடியெல்லாம் விட்டு பிரமாதமாக இருக்கும். அந்த படம் ரொம்ப பிரமாதமாக ஓடிச்சு. ஸோ அந்த மாதிரி இயல்பான ஒரு ஒரு கதாபாத்திரம் இருந்தால் தான் நல்லா இருக்கும். ஆனால் இவர் நடிக்கிறது தெரியுது அப்படின்றதுனால வேற யாரையாவது போடலாம் அப்படின்னு நினைக்கிறார். மன்சூர் அலிகானை பொறுத்த வரைக்கும் அந்த அந்த படத்தை ஒரு டான்ஸ் சீக்வன்சஸ்க்காண்டி குரூப்பில் டான்ஸர் தான் மன்சூர் அலிகான். அது நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. குரூப் டான்ஸர் தான் மன்சூர் அலிகான். குரூப்பில் டான்ஸ் ஆடுறதுல ஒருத்தராக அவர் வந்து மன்சூர் அலிகான் போயிருக்காரு. அப்போ வந்து மன்சூர் அலிகானுடைய நடவடிக்கையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அப்படி சுற்றி வர்றது, அப்படி பேசுறது, மன்சூர் அப்படி முதியை கோதி விடுறது. மன்சூர் அலிகான் இப்போ கூட பாருங்களேன், எல்லா இடத்துலையும் பாருங்க, அவர் வேற ஒரு ஸ்டைலாக தான் நடந்து வருவார். யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டார். கூட்டம் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அவர் வாட்டில் நடந்து வருவார். அவர் வாட்டில் மனசில் பேசுனது தோணுவார். அந்த மாதிரி மனசில் பண்ணதெல்லாம் பண்ணிகிட்டே இருந்திருக்கார் மன்சூர் அலிகான். இவரை பார்த்துட்டு இவர் வந்து ஆளும் ஹைட்டாக இருக்காரு, நல்ல சூப்பராக இருக்கார் பார்க்கறதுக்கு மேன்லியா, இவருக்கு அந்த கெட்டப் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீரப்பனுடைய கெட்டப் வந்து மன்சூர் அலிகான் போடுறாங்க. அதாவது வந்து அந்த மிலிட்ரி ட்ரெஸ் வந்து மன்சூர் அலிகான் கொடுத்து ஷூ எல்லாம் போட்டு அந்த புல்லட் மாதிரி பெல்ட் கிட்டெல்லாம் போட்டோன்னே வீரப்பனாவே மாறி இருக்காரு. அப்புறம் வந்து சரி ஒரு மூணு நாள் நீங்க இருங்க, இங்கேயே வந்து இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டே சுத்துங்க அப்படின்ட்டு இருக்காரு. ட்ரெஸ்ஸை போட்டே பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ள அங்கே போக இங்கே போக இங்கே போக, அதை அவன்கிட்ட பேசுறது இவன்கிட்ட பேசுறது, சாப்பாடும் போது சாப்பிட்ற ஸ்டைலு எல்லாத்தையுமே வந்து ஆர்கே செல்வமணி மறைமுகமாக வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. ஸோ அப்படி வாட்ச் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா விஜயகாந்தனுடைய காஸ்டியூமர் ரொம்ப நாள் வந்து அந்த அந்த படத்தில் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் விஜயகாந்தோட இருந்த ஒரு காஸ்டியூமர், அவர் ஒரு வயசானவர். அவர் ஒரு பக்கம் போயிட்டு இருந்திருக்காரு. மன்சூர் அலிகான் காதுல என்னமோ வச்சிருந்திருக்காரு. அது வந்து கீழே விழுந்துருச்சு, காட்டுக்குள்ளதான். கீழே விழுந்தோன்னு என்ன பண்ணியிருக்காரு மன்சூர் அலிகான் வந்து, ஐயோ அதை எடுத்துக்கொடு அப்படின்னு இருக்காரு. அந்த ஆள் என்ன சொல்லியிருக்காரு, ஓ நான் எத்தனை வருஷம் காஸ்டியூமர் தெரியுமா, Vijayakanth கூட பதினஞ்சு வருஷமா இருக்கேன் கேப்டனோட, என்ன வந்து நீ எடுத்து கொடுக்க சொல்றியா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு என்ன பண்ணியிருக்காரு மன்சூர் கான், பலான்னு ஒரு ஆற ஆரம்பிச்சிட்டார். காரணம் என்னன்னா வேணும்ட்டு அடிக்கணும்லாம் அடிக்கல, அந்த கேரக்டரா வந்து அவர் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சார் மன்சூர் அலிகான். அசால்ட்டா எல்லாரும் பண்ண பண்றதெல்லாம் பா பார்த்துட்டே இருந்தோன்னே ஆர்கே செல்வமணி இந்த கேரக்டருக்கு இவர் சூப்பரா இருப்பாரு, இதுல இவரை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி குரூப் டான்ஸ்ல ஆடுறதுக்கு போன ஒருத்தர் அந்த படத்தினுடைய மெயின் வில்லனா வந்து ப்ரொமோட் ஆகி அந்த படத்துல வந்து அந்த வீரப்பன் கேரக்டர், அதாவது அந்த படத்துல வீரபத்ரன் கேரக்டர் வந்து மன்சூர் அலிகான் பண்ணியிருப்பாரு. அசால்ட்டா தூக்கி சாப்பிட்டுருப்பார். மன்சூர் அலிகான் மட்டும் அந்த படத்துல வந்து வில்லனா நடிக்கலைன்னா அந்த படமே வந்து நின்றுருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. Vijayakanth கேட்கவே வேணாம், ஆக்ஷன் அப்படின்னாலே Vijayakanth தான். அதாவது ஒரு காலத்துக்கு அப்படி அடிச்சார்னா செவர அளவுக்கு வந்து கால் மேலே போகும். அந்த அளவுக்கு பிரமாதமாக ஆக்ஷன் சீக்வன்சஸ்லாம் பண்ணுவார். இந்த படத்துலையுமே பிரமாதமாக பண்ணியிருந்தார். ரம்யா கிருஷ்ணனுடைய அந்த பாட்டு அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இந்த படத்துக்கு. மிகப்பெரிய வெற்றி படமாக வந்து எப்படி சொல்றது, Captain Prabhakaran வந்து அமைஞ்சிச்சு. விஜயகாந்தனுடைய கேரியர்ல அந்த ஒரு மிக மிக முக்கியமான படம். அதாவது Vijayakanth படங்களை பற்றி பேசணும் அப்படின்னா கேப்டன் பிரகா பிரபாகரனை பத் பேசாம கடந்தே போக முடியாது. அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான படமாக அமைஞ்சிச்சு. ஸோ அதில் வந்து பெரிய லாபம் கிடைச்சு Vijayakanth லாபத்திற்கெல்லாம். ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஆர்கே செல்வமணி, எந்த Vijayakanth வந்து ஆர்கே செல்வமணியில் நம்பிக்கை இல்லாமல் இருந்தாரோ அதே Vijayakanth வந்து ஆர்கே செல்வமணியை கூப்பிட்டு ஆற தழுவிட்டார். அந்த அளவுக்கு வெற்றி படத்தை வந்து ஆர்கே செல்வமணி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஆர்கே செல்வமணி நிறைய படங்கள் எடுத்தார். Vijayakanth அவரோட டிராவல் ஒரு பக்கம் இருந்துச்சு. ஸோ இப்போ ரொம்ப நாள் நீண்ட இடைவேளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விஜயகாந்தனுடைய பிறந்த நாள். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு கேப்டன் பிரபாகரனை வந்து மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஃபோர் கே அந்த ரெசல்யூஷனில் வந்து பண்ணி டிஜிட்டல் பண்ணி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க எல்லா தேட்டர்லையும். கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கட்டி மேயுது. கேப்டனை பார்க்கறதுக்கு இன்னமும் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் இருக்காங்க. கேப்டன் வந்து இப்பயும் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் வந்து பெரிய லெவலில் கொண்டாடுறாங்க. அவர் ஒரு எப்படி சொல்றது, ஒரு நடிகராக மட்டும் இல்லை, ஒரு கட்சி தலைவராக மட்டும் இல்லை, ஒரு நல்ல மனிதராக வந்து இருந்தவர் Captain Prabhakaran. அதான் ஒரு நல்ல மனிதராக இருந்த ஒரு Vijayakanth. அவருடைய அவருடைய இறப்புக்கு வந்த கூட்டத்தை பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வந்து மக்கள் செல்வாக்குள்ள ஒரு நடிகராக இருக்காரு. ஸோ படத்தை பார்த்துட்டு எல்லாரும் சொல்ற ரிவ்யூ என்னன்னா, இது வந்து இன்னைக்கு நிறைய டெக்னாலஜி வந்துருச்சு. இன்னைக்கு வந்து டிஜிட்டல் டெக்னாலஜியில் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஏ ஏ அது இது கிராஃபிக்ஸ் எது வேணாலும் பண்ணலாம். எதுவுமே இல்லாத காலகட்டங்களில் இப்படி ஒரு அடர்ந்த காடுக்குள்ள கேமராவை கொண்டு போய் லைட் ஃபெசிலிட்டி எதுவுமே இல்லாமல் எப்படி வந்து எடுத்திருக்கீங்க, எப்படி வந்து எடுத்திருக்காங்க பார்த்தீங்கன்னா பல காட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா அடர்ந்த காடுக்குள்ள மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும். ஒரு பக்கம் மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது ஷூட்டிங் ஒரு பக்கம் நடத்திட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் எப்படி எடுத்தீங்க அப்படின்னு வந்து பிரமிச்சு பார்க்குறாங்க.
ட்ரெயின் சீக்வன்ஸ் கூட பயங்கரமாக இருக்கும்.
ஆமா, கடைசியில வந்து அந்த கிளைமேக்ஸ்ல வந்து ட்ரெயின் சீக்வன்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எப்படி எடுத்தாங்க அப்படின்னு வந்து பிரமிச்சு பார்க்குறாங்க. இந்த ட்ரெயின் சீக்வன்சஸ் நீங்க சொல்லும் போது முரட்டு காலையில ஒரு ட்ரெயின் சீக்வன்சஸ் வரும். அதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவல்ல வந்து ஓடுற ட்ரெயின்லேயே எடுத்திருப்பாங்க. ஜெயசங்கர் வந்து ட்ரெயின் மேலே ஏறி நடிப்பாரு. ரஜினிக்கு வந்து டூப் போட்டுக்கலாம்னு சொல்லுவார் கேமராமேனு டேரக்டர். ஜெயசங்கர் வந்து ட்ரெயின் மேலே ஏறி நடிப்பார், ரஜினிக்கு வந்து டூப் போட்டுக்கலாம்னு டேரக்டர் சொல்லுவார். ஆனால் வந்து ரஜினி என்ன சொல்லிட்டாரு, ஜெயசங்கரே ஏறி நடிக்கிறாரு, நான் நடிக்காமல் இருக்க மாட்டேன், நானும் ட்ரெயினில் ஏறின்னு ஓடுற ட்ரெயின்லேயே அந்த காட்சி அமைச்சிருப்பாங்க. அதெல்லாம் வந்து நிஜமாவே பார்த்தீங்கன்னா சினிமாவில் அவ்வளோ எஃபர்ட் எடுத்து பண்ணாங்க. அப்படி தான் பார்த்தீங்கன்னா அந்த ஆக்ஷன் இது இந்த Captain Prabhakaran படத்தில் வந்து அந்த ட்ரெயின் ஃபைட்டெல்லாம் வந்து ரொம்ப பிரமாதமான ஃபைட்டாக இருக்கும். மொத்தத்தில் மிகப்பெரிய வெற்றி படம். இன்னைக்கு வந்து அதை ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, Vijayakanth ரசிகர்கள் கொண்டாடுறாங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு விஷயம் அது ஆர்கே செல்வமணி சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, இந்த Captain Prabhakaran படத்தை வந்து நம்ம மறுபடியும் எடுக்கலாமா, பார்ட் டூ ஒன்று பண்ணலாமா, ஏன்னா இப்போ பார்ட் டூ நிறையா படங்கள் பண்ணுறாங்க, இப்போ வந்து பண்ணலாமா அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி நான் அந்த கதை விவாதம்லாம் போனேன். கதையெல்லாம் கிட்டத்தட்ட ரெடி பண்ணிட்டேன். அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா புஷ்பா அந்த தெலுங்குல வந்துச்சு இல்லையா, அல்லு அர்ஜுன் நடித்த படம். அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக இருந்துச்சு. அந்த படம் என்னதான் இருக்குது, காட்டுக்குள்ளே இருக்கே, அப்போ சந்தன கடத்தல் அது இதுன்னு பேசுகிறாங்களே அப்படின்னு சொன்னால் அந்த படம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி சந்தன கடத்தல அதுக்கு ஒரு வில்லனு அந்த மாதிரி தான் எடுத்திருக்காங்க. பல வருடங்களுக்கு முன்னாடியே வந்து Captain Prabhakaran என்ன கதையோ அந்த கதை தான் வந்து இன்னைக்கு புஷ்பா வந்து மாடிஃபை பண்ணி இன்னைக்கு லேட்டஸ்ட்டாக வந்து சாங் சிங்ஸ் எல்லாம் வச்சு எடுத்திருக்காங்க. ஸோ அது வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு. அன்னைக்கே அதை நம்ம பண்ணிட்டோம். அதனால் மறுபடியும் வந்து இப்போ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் அதை மறுபடியும் பண்ணுறது சரியாக வராதுங்கிறதுனால நான் கேப்டன் பிரபாகர் பார்ட் டூ வந்து நான் கை விட்டுட்டேன் அப்படிங்கிறத ஆர்கே செல்வமணி சொல்லியிருக்காரு.
இந்த படத்துடைய படப்பிடிப்பில் வந்து சில நேரத்தில் இந்த குதிரைகள்லாம் இறந்துருச்சு, இந்த லொக்கேஷனில் எடுக்காதீங்க, அப்படி டேஞ்சரஸான லொக்கேஷனெல்லாம் கொண்டு போய் ஷூட் பண்ணார். அது ஏன் இப்போ இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறார் ஆர்கே செல்வமணி?
இல்லை, ஆர்கே செல்வமணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிரமாதமாக எடுக்கணும் படத்தை, அதாவது வந்து இப்போ கிராண்டியராக எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் பிளான் பண்ணிட்டாருன்னா அது மாதிரி எடுப்பார். அதுக்கேற்ற கதாநாயகன் தான் Vijayakanth. அவர் என்ன ஆக்ஷன் நினைக்கிறாரோ அதை அப்படியே திரையில் வந்து பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய கதாநாயகன் தான் Vijayakanth. ஸோ இந்த காம்பினேஷன், இதுக்கு முன்னாடி புலன் விசாரணை வெற்றி படம் கொடுத்தோம். இந்த படம் வந்து Vijayakanth உக்கே ரொம்ப பிடிச்ச படம். காரணம் என்னென்னா அவர் பிரபாகரன் மேலே வந்து ரொம்ப அன்பு உள்ளவர். அதனால கேப்டன் பிரபாகரன்கிற பேரில் வந்ததுனால அவருமே நல்ல எஃபர்ட் எடுத்து நடித்தார். ஸோ மொத்தத்தில் இந்த படம் வந்து நேச்சுரலாக இருக்கணும், பிரமாதமாக இருக்கணும். ஆனால் இன்னைக்கு இருக்கிற மாதிரி டிஐஏ, இன்னைக்கு இருக்கிற மாதிரி கிராஃபிக்ஸ் ஃபெசிலிட்டிஸ் அது இதெல்லாம் வந்து அன்னைக்கு இல்லை. அதனால் வந்து இயற்கையாக அதை எடுத்தாக வேண்டிய கட்டாயம் வந்து இயக்குனருக்கு இருந்துச்சு. அதனால் வந்து அடர்ந்த காடுகளில், பயங்கரமான மலைப்பகுதிகளில், மிருகங்கள் வந்து கடுமையான வந்து காட்டு மிருகங்கள் நடமாடுற இடங்கள்ல எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கும்போது, மழை பேஞ்சிட்டுலாம் பார்த்தீங்கன்னா வழுக்கும், அப்படியே சறுக்கும், அதில் மாதிரியான இடங்கள்ல எல்லாம் போய் எடுத்திருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படம் வந்து நான் சொன்னேன்ல, மன்சூர் அலிகான் அந்த கேரக்டராகவே மாறிட்டார். அவர் படத்தில் பார்த்தீங்கன்னா அவர் அதாவது ஸ்டார்ட் கேமரா அப்படின்னு சொன்னால் வேற மாதிரி ஃபயராக மாறி நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அது மாதிரி அவருக்கும் Vijayakanth உக்கும் நடந்த பல சண்டை காட்சிகள், அவங்க ரெண்டு பேரும் தான் டைரக்டாக மோதுவாங்க. நான் சண்டை காட்சிகளில் அவர் வந்து அப்படி ஓவராக வந்து ரியாக்ட் பண்ணி படத்தை நல்லா வர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி பண்ணி பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா Vijayakanth உடைய ஷோல்டர் கையை வந்து இறங்கி போயிருமா, மறுபடியும் சரி பண்ணி வருவாங்களாம், மறுபடியும் கை இறங்குற மாதிரி பண்ணிடுவாங்க, அந்த மாதிரி அடிச்சுருவாராம். அந் அப்படி கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு இடத்துல வந்து Vijayakanth ஓட கை இறங்கி போயிடுச்சு, சரி பண்ணாங்க. அதெல்லாம் எதையுமே பொருட்படுத்தாமல் வந்து விஜய் வந்து வந்து இந்த படத்துக்கு நடிச்சு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு ஆர்கே செல்வமணி. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படின்னா, இன்னைக்கு ஆயிரம் டெக்னாலஜி வந்துருச்சு. ஆனால் அன்னைக்கு ப பல படங்கள் நம்ம தமிழ் படங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த சாதனை இருக்குது பார்த்தீங்களா, அது இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியில் கூட பண்ண முடியாது. அந்த மாதிரி படங்கள்லாம் நிறைய படங்கள் வந்திருக்கு. அப்படி வகையில் வந்த ஒரு படம் தான் Captain Prabhakaran.
இந்த படம் நடிச்சதுக்கு அப்புறமா தான் Vijayakanth கேப்டன் பேர் வந்ததா?
<laughs> ஆமாம், இந்த படம் நடித்ததுக்கு அப்புறம் தான் வந்து Vijayakanth கேப்டன் பேர் வந்தது.
ஆ.
பொதுவாகவே கே Vijayakanth வந்து ஒரு கமாண்டிங்கான பர்சனாலிட்டி. அதாவது வந்து எங்கே Vijayakanth இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு அவர் தனியாக தெரிவார். அந்த மாதிரி தைரியமான ஆள். ஒரு வேட்டியை மடித்து கட்டிட்டு ஏதாவது பிரச்சனைனா முன்னாடி நின்று அதை வந்து ஃபேஸ் பண்ணுவார். யார் யாருக்கும் பயப்பட மாட்டார். யூனிட்டில் சாப்பாடு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் சமமாக போடணும்னு சொன்னது, ஒர்க்கர்ஸ்க்கு வந்து சமமான உரிமை கொடுக்கணும்னு சொன்னது எல்லாமே வந்து Vijayakanth வந்து தைரியமாக பண்ணார். அதுக்கப்புறம் சினிமாவில் மட்டும் இல்லை, அரசியலுக்கு வந்துமே பார்த்தீங்கன்னா ஒரு தைரியமான ஒரு தலைவராக இருந்தார். மொத்தத்தில் Vijayakanth அவர் அவர் எப்படி சொல்கிறது, அவருடைய தனித்தன்மைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லா இடத்துலையுமே எல்லா காலத்துலையுமே இருந்தது. ஸோ அப்படி தான் ஒரு Vijayakanth ஒரு நல்ல மனிதராக இருந்தார். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே Vijayakanth ஐ வந்து பார்த்தாலே எல்லாருமே பயப்படுவாங்க. ஒரு கமாண்டிங்கான அவர் இராணுவ தளபதி எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி இருப்பார் Vijayakanth. ஸோ இந்த Captain Prabhakaran படத்தில் நடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Vijayakanth வந்து எல்லாருமே சினிமா இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, எல்லாருமே உலகமே பார்த்தீங்கன்னா கேப்டன்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
Okay sir. இது இந்த படம் வந்து எப்படி ஆரம்பிச்சு எந்த இடத்துல வந்து முடிஞ்சுது அப்படிங்கிறத சொன்னீங்க. நிறைய சுவாரஸ்யமான தகவல்லாம் இருக்குது. இப்போ இந்த படம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம கூட ரெஃபர் பண்ணலாம். தேட்டரில் போய் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குன்றது. Thank you sir.